Hello hi guys, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நான் நம்புகிறேன். ஸோ நான் VS Kakashi gamer பேசுகிறேன். என்னை நேற்று ரொம்ப இதுவாக பேசினால திருப்பி அவன் என்னை டெசர்ட்டுகளில் வாங்கன்னு என்னை ரூம் மேட்ச் கூப்பிட்றான். வாங்க அவனு கூப்பிட்லாம். எங்கே இருக்கான் பையன்? இதோ இருக்கான். ஆ கூப்பிட்டான் அவனே. Hello
Hello Kakashi bro.
சொல்லுப்பா
Hello Kakashi bro,
சொல்லுப்பா சொல்லுப்பா கேட்குது. என்னப்பா என்னப்பா விஷயம் உனக்கு?
நேற்று ஃபுல்லாக இன்வைட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் மேட்ச் போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். முடி உங்களுக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குறேன்.
ஆ ஆ கொடு கொடு.
ஒன்லி உங்களை டஸ்டிக்கல் சேலஞ்ச் பண்ணுறீங்களா ப்ரோ?
ஆ ஓகேப்பா,
பண்ணுறீங்களா ப்ரோ? பண்ணுங்க ப்ரோ,
பண்ணுறேன் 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 கண்டிப்பாக பண்ணுறேன்.
கிரியேட் பண்ணுங்க ப்ரோ.
நான் கிரியேட் பண்ணவா? அது எப்படி நீ கூப்பிட்டு நான் கிரியேட் பண்ணணுமா?
ஆ நீ கிரியேட் பண்ணு ப்ரோ. என்கிட்ட கார்டு இல்லையே ப்ரோ, நீ கிரியேட் பண்ணு ப்ரோ.
ஏன்ப்பா இது உன் ரெண்டு நாள் முன்னே தான் என்கிட்ட வந்து விளாட்னேன், திருப்பவும் வந்து விளாட்ற.
அது அப்போ இது இப்போ விளாடாம் ப்ரோ. என்ன ப்ரோ நீ அன்னைக்கு ஒரு வாட்டி ட்ரைனிங் இல்லாமல் தோத்துட்டேன்.
சரி வாப்பா, உன் ஆசை ஏன்ப்பா நான் கெடுக்கணும், வாப்பா நான் கிரியேட் பண்ணுறேன் வாப்பா. கைஸ் பாருங்கள், ஏதோ ஒரு பாட்டு கிரியேட் பண்ண கிரியேட் பண்ணுன்றான், பார்க்கலாம். தம்பி அடி வாங்கிட்டு ஓடி போடணும், புரியுதா?
என்னது ப்ரோ?
அடி வாங்கிட்டு ஓடிடணும், இருக்கக்கூடாது இங்கே.
ப்ரோ இந்த மாரி தேவையில்லாத பேசாதீங்க. நீ உங்களை ரூம் மேட்ச் மட்டும்தான் கிரியேட் பண்ண சொன்னேன். இந்த மாரி வார்த்தையை விட்டீங்கன்னா நாங்களும் வார்த்தையை விடுவோம்.
நீ உத்த வார்த்தையை ஒன்றும் ஞாபகம் என்ன பண்ணுறது, ஞாபகம் வருது, வேணாம் வெளியே சொல்ல வேணானுங்கிறேன்.
புரியுதா? அப்போ கம்முன்னு கிரியேட் பண்ணுங்க.
பார்க்குறேன் வா, பார்த்துலாம். ஓகே கைஸ், நம்ம போகலாம். One three two one go start.
Hello guys, எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நான் நம்புறேன். ஸோ நம்ம வீடியோவில் போயிட்டோம். இன்னைக்கு நம்ம அவனை தரமா அடிக்கிறோம் கைஸ், தரமா வெறித்தனமா. ஏ பிரபு, அரே ராமகிருஷ்ண ஜெகநாத கியா ஹோகா அந்த மாதிரி அடிக்கணும். அவன் கேட்கற கேட்கல. ஓடு ஓடு ஓடு, நீ ஓடு ஓடு ஓடு, நீ நல்லா ஓடு நல்லா ஓடுற கக்காசி. ஐயோ ஐயோ மிஸ்ஸிங், ஐயோ போட்டி Guys.
First Doom.
வந்த முதல் மேட்ச் ஹெட்ஷாட் கைஸ். யாருக்கிட்ட டெசர்ட்டுக்கெல்லாம் சும்மாவா? மண்டை தாளிச்சிருவேன், தக்காளியுமே தாளிச்சிருவேன் உன்னை. எண்ணெயில போட்டு தக்காளி நல்லா தாளிக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி தாளிச்சிருவேன் உன்னை. ஓடுடி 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 ஓடுடி. ஓ ஆடா, எவனா அவன் இமேஜ் போடுறவன்? சரிங்கிற மேட்ச்சு. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. டாப்ரே ஓடு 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 ஓடு, நீ ஓடு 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 ஓடு, சீக்கிரம் போ சீக்கிரம் போ. அட போயடா, இருக்குங்க நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு. ஐயோ, என்னத்தி பார்த்தா நம்ம ஏரியால டவர் கிடைக்காம இருக்கமா? ம் வந்துட்டான்பா கைப்புள்ள. இன்னைக்கு ஒரு புடி மாட்டினா, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு புடி வாங்க. ம் போடு போடு, வாடா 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 வா, ஏ வாடா வாடா வையா, எங்க வாங்க வாங்கி போயா. வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா வாயடா. வந்துட்டு இரு இரு இரு, வெயிட் பண்ணு. ஏய் அங்க அங்க இருக்கா அங்க இருக்கானா? போடு. ஐயோ ஐம்பத்தி நாலு போதே. மண்டையில அடிக்கணுமே மண்டையில அடிக்கணுமே. போட்டு கைஸ். அட அட, தரமான மண்டை ஷாட். பாத்தீங்களா இல்லையா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். சப்ஸ்கிரைப்னால தான் அடுத்த வீடியோ நான் போட முடியும். சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க கைஸ். இந்த டிராகனை விட்டுட்டாங்க கைஸ். இது எனக்கு வந்து என் மண்டை மேல வீந்து மண்டை தாரா போகுதுன்னு தெரியல. டாப்ரே போங்க போங்க போ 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 போ, போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. போ போன்னு சொன்னாலும். ஐயையோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ள என்ன தக்காளி போட்டுருவாங்க இந்த இன்னும் கொஞ்சம் தான் இரு வர. ஐயோ ஐயோ குடி ஏன் அவங்க போச்சு அம்மா. ஓ நாற்பத்தஞ்சு தானே மிஞ்சி. ஐயோ போட்டு மண்டை ஷாட் கைஸ். யாருக்கிட்ட எமௌண்ட் போட்டே உன்னாடி பண்ணா இந்த கக்காசி அட்டாக்கு சும்மா நினைச்சுங்கிறியா? Dragon alert. Sir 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 சரி சார், அலர்ட்டா இருக்கிறோம், கவலையப்படாதீங்க. இன்னைக்கு அவனை போடுற இன்னைக்கு ஒரு புடி, அவனை அடிக்கிற அடியில டாட்டு தலை தனியா வருது பாரு, அந்த மாதிரி அடிக்கணும் அப்படியே அவன். ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அடுத்த வீடியோ எப்படி போடலாம்னு சார் கமெண்ட் பண்ணுங்க. போடா போகட்டும் போடா போ. என்ன போட்டுருவ மாதிரி தெரியுதே, நம்ம பாட்டு பாடக்கூடாதுடாப்பா சாமி. வாடி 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 வாடி. ஏய் ஐயோ ஐயோ ஓடி போ ஓடி போ, தனியாக தவிக்கின்றேன் துணை வேணாம் அன்பே போ. ஏய் தப்பிக்கிறான் கைஸ் அவன். செல்லம் வாடா மாப்பிள்ள வா. ஏய் அறுபத்தி ஒன்பது வாழ மரந்தோப்புல வாலிபால் ஆடலாமா? ஐயோ மெடிக்கல் கம்மியாக ஃபயர் போடு. போடு எழுத்து போடுடா செல்லம் காசி. ஐயோ கிட்ட வந்துட்டான். சூடு. டேய் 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 டேய். ஐயோ எழுத்து இதுங்களே கம்மியாயிடுச்சு. இன்னைக்கு அவன் அடிக்க. ஓ ஐயோ ஐயோ எப்படி காய்ஸ் மூமெண்ட்லாம் எப்படி இருக்குது? ராமா நம்ம கிட்டலாம். ம் ம் அவனை அடிச்ச திரும்ப. ஐயோ ஐயோ உள்ள போயிட்டானா? இறுதி வரேன். அறுபத்தி ஏழு. ஒரு புள்ள டச்சா காலி அவன். போட்டு. ஐயோ ஐயோ எக்ஸ்ட்ரா அடிக்கலான்னு பார்த்தா பாடி அடி வீந்துச்சு கைஸ். பரவாயில்ல, தப்பா நினச்சிட்டு பாருங்க, மன்னிச்சிருங்க. அவனை எக்ஸ்ட்ரா அடிக்கலாம் தான் பார்த்தேன். ம் எத்தனை ரவுண்டு? ஒன்று நாலே ரவுண்டு தானே. அழகாக அடிச்சுட்டு அவனை போய் வெளியே போய் நல்லா திட்டுறேன் கைஸ் அவனை. இந்த பாருங்களேன், சிரிக்கிற மேட்ச் போட்டு அது எவ்வளோ லேட்டாக வந்து பாருங்க. Network problem guys. ம் என்ன கன் எடுக்கலாம்? டெசர்டிக்கல் தான் எடுக்கணும். என்ன கன் எடுக்கணும்? டெசர்டிக்கல் சேலஞ்ச் தானே கைஸ். டெசர்டிக்கல் மட்டும் தான் எடுப்பேன் நான். ம் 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 போனா ரைட், போடா ரைட். இருங்க கைஸ், கொஞ்சம் செட்டிங் மாற்றிக்கிறேன். ம் ஸ்மூத் இல்லை. ஓகே கைஸ், போலாம் ரைட். இருங்க ஒரு நிமிஷம். ஆ ரைட், போலாம் ரைட். போலாம் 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 போடா. கைஸ் ஏ நான் ஒரு டவுட் கேட்குறேன். உங்களுக்கு தலை பிடிக்குன்னா லைக் பண்ணுங்க, தளபதி பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு தலை தளபதி பிடிக்குதுன்னு பார்க்கலாம். ம் ஆனா எனக்கு
First Doom.
எப்படிரா எப்படி கைஸ் அடிச்சான் அவன்? மெடிக்கிட் போடுறான் அவன். சரி கைஸ், நான் சொல்றேன், அதான் தலை பிடிக்குன்னா லைக் பண்ணுங்க, தளபதி பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு பிடிச்சது வந்து நம்ம அல்டிமேட் தலை. தலை தான் கைஸ் நம்மளுக்கு இனிமே பிடிக்கும். தலை நாலு தார மாறு மலையை தாண்டி வாழ்ந்து தாரு, எங்களோட அல்டிமேட் ஸ்டாரு, எங்க நெஞ்சில் வாயம் அஜித் குமாரு. அங்க இங்க கேட்டு பாரு, எங்க பட்டணம் தலை பேரு, தலையை மிஞ்ச ஆளுதான் யாரு, உனக்கு தில்லு இருந்தா எங்களால கூறு. பார்த்தலாம் யாருக்கு தில்லுக்குதுன்னு. எனக்கு போய் அவனை அடிக்கிற அடியில பாருங்க, எப்படியோ ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிறான். நாலு ரவுண்டு தானே, அழகா அடிச்சிடலாம். இங்க போனா கைப்புள்ள ஆடு சிக்க மாட்டுது. எங்கேயோ தலை காமிக்குது, வாழை காமிக்குது. ஆ அங்க ஆஹா வார எர்ரி. ஓஹோ சிங்கர் காமிக்கிறாருமா, புல்லட் அடிச்சு. ஆ நான் இங்க தான் நான் வந்து அடிச்சிடுறான்னு. வாடி வெளியே வாடி. தண்ணியெல்லாம் போறாங்க.
அடி அறுபத்தி ஏழு. யார்கிட்ட? ஐயோ மிஸ்ஸிங் குறி கைஸ், குறி மிஸ்ஸிங்.
First Doom.
ஏய் எப்படி கைஸ்? ஆச்சரியமா இது, எப்படி அடிச்சான் தெரியலையே எனக்கு. ஐயோ ஐயோ, மண்டையில அடிச்சான் கைஸ் அவன். ஆஹா, பையனுக்கு கோவம் வந்துச்சுப்பா. தம்பி நீ கோவனா படை, என்னன்னா பண்ணியா, ஆனா உன்னை அடிக்காம நான் விட மாட்டேன்டா. வாடா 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 வாடா. சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா. ஆச்சா குருவால் என்னது பாரு, எவ்வளோ லேட்டாக வீடு லேட்டாக இது இல்லைன்னா அவனே எப்படி அடி பண்ண தெரியாது. வெளியே வாடா. ஐயோ புல்லட் சந்தறதே. ஐயோ தப்பிச்சிட்டான் பையன். ஏய் எவ்வளோ கிட்ட வரான் பாருங்க அவன். அவன் பாருங்களா, இவனை பார்த்தா எனக்கு சிரிப்பு தாங்க வருது. நாற்பத்தஞ்சு ஹெட்ஷாட் அடிக்கிற குழந்தை, ஐம்பத்தி நாலு ஹெட்ஷாட் அடிக்கிற ககாசி போடு மண்டிலே. இப்ப பாருங்க அடிக்கிறேன், அவனை அடிச்சு தருவாங்க நான் ஹெட்ஷாட். ஏய் நான் என்ன டேமேஜ் அடிச்சான் தெரியுமா? ஹெட்ஷாட் தான் நான் சொன்னேன். அதை பாருங்களா.
First Doom.
அட பாவி, டேமேஜ் எல்லாம் அடிச்சுட்டு விடுங்க. நான் ஒரு டைம் வச்சான், ஒரு டைம் வச்சான். விடுங்க, அது என்ன பதிலுக்கு பதில். நான் கைஸ் மூன்றாவது அடிச்சுட்டான் பையன். என்ன பண்ண போறான்னு தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே. சரி அடிப்போம் அடிப்போம், என்ன முடிஞ்ச அடிக்க அடிப்பறேன் நானு. அடிப்போம். போடா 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 போடா. முயற்சி திருவடியாக்கும், முடிஞ்சா சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? ஃபேக்டரிக்கு. எங்க நம்ம போறோம்? ஃபேக்டரிக்கு. போங்க போங்க, போலாம் போலாம். ரைட், இன்னைக்கு அவனை அடிக்கிற மூணு ரவுண்ட் அடிச்சிட்டால இதுக்கடுத்து தான் என் ஆட்டமே இருக்கு அவனுக்கு. ம் ம் நான் ஒரு ரவுண்டு கூட அடிக்க வேணாம்னு நினைச்சு அடிக்கலாம் நினைச்சேன். பரவாயில்ல கைஸ், ஏதோ ஓரளவுக்கு நல்லா நாற்பத்தஞ்சு அறுபத்தி டேய் டேய் என்னடா டேமேஜ் ஆச்சுங்க.
First Doom.
ஏய் ஏய் எப்படா வாய் விட்டு மாத்திக்கணும்னா? ஐயோ நானும் நாலு நானும் நாலு என் நெஞ்சி. ஆனா என்னால முடியும், நான் சாதிப்பேன். அவனை அடிச்சே தீருவேன் கைஸ். நானு அவ்வளோ வெறி கொண்டு நான் விளாண்டுக்கிறேன். அடிப்பேன் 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 அடிப்பேன். எல்லாரும் அடிக்கும் போது நான் அடிக்க கூடாதா? என்ன கைஸ் சொல்றது கரெக்டா தானே? வாடா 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 செல்லம். ஆடு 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 சிக்கிச்சு, ஆடு சிக்கிடுச்சு. போடா போகட்டும் போடா. வாடி வெளியே வாடா, வெளியே வா வெளியே வா வெளியே வா. ஐயோ புல்லட்டே வீய மாட்டுதே. மேல நாற்பத்தஞ்சு தான் வீது புல்லட்டு. ஐயோ ரிக்ஷாடாடுறா.
என்னடா இது? அவன் பாருங்க, அவன் மெடிக்கல் போட்டுல அவன் சுழல் தான் பாருங்க. அவன் பாருங்களேன். ஏய் எப்பட்றா அது மாதிரி எப்பட்றா போட்டு மண்டை சாட்டி யாருக்கிட்ட எந்த ஓரளவுக்கு விட்டு கொடுப்பேன், அவங்க எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன். பாவம் ஐவரான் பையன். கைஸ் பாருங்களா, எம்எஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஓகே கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ எப்படி போடலாம்னு சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன் எப்படி நான் அடிக்கலான்னு. ஓகே, எமோட் போடுவோம். அவனை எமோட் போட்டு அடிக்கலாமா? ஒரு டைமு பார்க்கலாம். நீங்க எமோட் போட்டு அடிக்கும் போது தானே. ஏய் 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 வாடா, என்னன்னா ஒஞ்சி ஒஞ்சி விளாடுறான் பையன். போட்டு மண்டை சாட்டி யாருக்கிட்ட? எல்லாம் ஒரு ஆளுக்கு தான் பாய். சும்மா சும்மாலாம் நோண்டக்கூடாது. என்னை பார்த்தா நான் ஏலகாரமா தெரியுதா உனக்கு? எல்லாம் ஒரு ஆளுக்கு தான். கோவம் வாங்கினா இந்த கக்காசி உன்னை மேய்க்கு சாரியாலே எடுத்து உன்னை கதற கதற அடிப்பான். உள்ளுக்குள்ள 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 குள்ளுங்க தட்டி வச்சாந்தாலும் வேகுதடி. கைஸ், நான் பாட்டு பாடுறேன், சிரிக்காதீங்க தயவு செஞ்சு. சும்மா எனக்கு தெரிஞ்ச பாட்டு நான் பாடுறேன். இது போர் அடிக்குது, சரி பாட்டு பாடினாரு ஆடுவோம்னா அப்படி இருக்கேன். ஏய் வாடா, வெளியே வா, வெளியே வாடா. ஐயோ ஏன்டா இது, இன்னும் ரெண்டு ரவுண்டா தான் அடிச்சிடுறா. விஜய் அடிச்சிருக்க காசி. காபி நிஞ்சா டேமேஜ் தான் வீது ஐம்பத்தி நாலு. ஐயோ ஐயோ, மெடிக்கட் போடு. இந்த குரோல் வேற சரியா விய மாட்டேது கைஸ். நானே தெரியல செட்டிங் ப்ராப்ளம் பண்ண. போன அப்டேட் தான் நல்லா இருந்துச்சு, இந்த அப்டேட் விட்டனால சுத்தமா சுத்தமா இது எல்லாம் இரநூறு இரநூறு எல்லாமே இரநூறு இரநூறு கொடுத்துருக்கான். என்னத்த பண்ணுறது? ஏய் இந்த பையன் குரோல் ஆ எமோட்டு போடு, எமோட்டு போட்டே அவன் வாடா வெளியே. போய் அவன் குரோல் போறான் தான் மண்டலே வென்றுவான். அறுபத்தி ஏழு ஹெட்ஷாட் அடிக்கணும், ஹெட்ஷாட் அடிக்கணும் கக்காசி. அவன் மேல புல்லட் பறந்து, ஆனா அவன் தலைக்கு மேல விழ மாட்டேது கைஸ். இந்த பாருங்களேன். ம் வாடா வாடா, கிட்ட தான் வாங்க கொஞ்சம். போட்டு மண்டை ஷாட்டு யாருக்கிட்ட? எல்லாம் ஒரு அழகுதான் ப்ரோ. சும்மா சும்மாலாம் நோண்டக்கூடாது. இன்னொரு ரவுண்டு கைஸ். இந்த ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டேன்னா அவன் விட்ட சவால்ல நான் ஜெயிச்சிருவேன். நான் சொன்னல, எனக்கு நம்பிக்கை இருக்கு கைஸ். நானும் ஒரு நாள் ஒரு ஒக்காக ஆவேன் அப்படின்னு நருட்டோ சொன்னான். நம்ம எங்க ஆகுது கைஸ்? நருட்டோ பாக்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆமா ப்ரோ, உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர்னா கமெண்ட் பண்ணுங்க. பாத்துக்கலாம் யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு, யார் நருட்டோ பாக்குறீங்கன்னு. எனக்கு பிடிச்ச கேரக்டர் தான் கைஸ், உங்களுக்கே தெரியும். என் பேரே வச்சிருக்கேன், கக்காஷி அட்டகே த காபி நிஞ்சா.
ஆனா இந்த நருட்டோ சீசன்ல கூட பாதி பேருக்கு இந்த இனாட்டா தான் கைஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன்னே தெரியல கைஸ், அவ பேச்சுல பிடிச்சிருக்கா. கமெண்ட் பண்ணுங்க, இனாட்டா யார் யாருக்கு பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க.
First Doom.
தூய் எப்படிரா? டேய் டேய் டேய், என்ன வெறுப்பேத்தாதடா, வெறுப்பேத்தாதடா, நாடா என்ன வெறுப்பேத்துற. இந்த ரவுண்டு அடிச்சிட்டேன்னா எப்படின்னா அவங்ககிட்ட போயிடலாம்னு நினைக்கிறேன். வெறுப்பேத்துறான்னு என்ன. சரி கைஸ், அடிக்கலாம், ஒரு ரவுண்டு தானே, அழகா அடிச்சிடலாம், விடுங்க, கவலைப்படாதீங்க. எப்படிதான் ஜெயிக்க தானே போறது. இந்த ஒரு ரவுண்டு அடிச்சிட்டேன்னா அவனுக்கு வெளியே போயிட்டு திட்டல மாட்டேன். தம்பி, உன்னை தடவை எனக்கு நீ வராதப்பா கேம் ப்ளே பண்ணது. ப்ளே பண்ணி இல்லைன்னு நான் சொல்ல, அன்னைக்கு ரொம்ப இதுவாக பேசிட்டேன். வேணா கைஸ், அது உங்களுக்கே தெரியும். போன வீடியோவில் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்ல இருக்கு, உங்களுக்கு தெரியும் அவனுக்கு. வாடி வாடி, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. ஐயோ, அறுபத்தி ஏழு தான் போகுது. நான் வீட்டுக்குள்ள போகுது. ஆ, நாற்பத்தஞ்சு. ஹெட்ஷாட் அடிக்கணும். ஓய், ரொம்ப சீரி இதெல்லாம் வாய்ப்பே இல்லை கைஸ்.
Doom.
அவன் எப்படி அடிக்கிறான்? ஐயோ, இன்னும் ரெண்டு ரவுண்ட் வச்சு அவன் ஜெயிச்சிட்டானே. இல்ல இல்ல, இதெல்லாம் செல்லாது செல்லாது. நாட்டாம தீப்பு மாத்து. இதெல்லாம் செல்லாது செல்லாது கைஸ், இதெல்லாம் செல்லவே செல்லாது. வாடா வாடா வாடா. ரொம்ப ஓவரா பண்றாங்க அவன். ஒரு ரவுண்டு. ஐயோ ஐயோ, எத்தனை ரவுண்ட் அடிச்சுதான் பாருங்க. அடிக்கிறேன் கைஸ், கவலைப்படாதீங்க. நான் எப்ப விட்டு கொடுக்க மாட்டேன் கைஸ், என்னால முடியும். என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அறுபத் ஏய் எக்ஷாட் எக்ஷாட்டு அறுபத்தி ஏழு விழுந்தது கைஸ். அவனுக்கு எக்ஷாட் வேணுமே. எங்க போனா பையன்? இங்க வரான், அங்க வரான், இங்க வரான், லாங்க போய் அடிக்கிறான். கிட்டதான் வாயண்டா. அறுபத்தி ஏழு கிட்ட வாயண்டா. இது சந்தில என்னதுதான். ஐயோ ஏய் கைஸ், இங்க பாருங்க, ஸ்மோக் பாம்பு போட்டு விட்டானே பையன். நான் வேற தெரியாம இதுல பிடிச்சிட்டேன். இது மண்டை கேம் போதான்னு பார்க்கலாம். ஆனா தப்பு, இதுமே செய்யக்கூடாது. சரி, அவனே குருவால் எடுப்பான். ஆ, எடுத்துட்டான்பா பையன். வா வா, வெளியே வாடா. எங்கடா இருக்கிற? எங்கடா ஓடுற? வெளியே வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் சீக்கிரம் வாடா, சீக்கிரம் சீக்கிரம் வாடா. எங்கடா இருக்கிற? இந்த பாருங்களேன், எங்கேயுமே அவன் மேல தலை மேல விழ மாட்டேது. இந்த பாருங்க, அடிக்கிறான், என்னதான் அடிக்கிறான் அவன். டேய் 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 செல்லம், என்ன அடிக்காதடா. யாருக்கிட்ட மோதிரன்னு தெரியுதா? என்ன அடிக்காத.
வெயிட் பண்ணுங்க கைஸ். அவனை அடிக்கிற அடியில என் தொண்டை தான் வலிக்குது கைஸ். கத்தி கத்தி என்ன பண்றது, எல்லாம் நம்ம சேனல் வச்சனால கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும்னா சொல்லிட்டு தான் அப்படி பேசுகிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சின்ன உதவி இதை மட்டும் செய்யுங்க, போதும் எனக்கு இது. ம் வாடி வெளி. என்ன ஐம்பத்தி நாலு தான் கைஸ் வீடு எனக்கு. இது புல்லட் ஐம்பத்தி. ஏய் எப்படி அங்கே தான் இல்லை, இங்கே எப்படி வந்தா? ஒரு லாகிங் யூஸ் பண்றானோ பையன். அப்படிலாம் வாய்ப்பே இல்லை கைஸ். அவன் அவன் ஒரு பாட்டு பையன் கைஸ். ஏய், சொல்லு சொல்லு சொல்லு.
First
ஐயோ ஐயோ கைஸ், நான் கைஸ் பண்றது ஜோன்ல போய் சுத்தினே கைஸ். லாஸ்ட் ரவுண்டு கைஸ், பார்க்கலாம் அடிக்க முடியும். கைப்புள்ள அடிச்சிரு லாஸ்ட் ரவுண்டு. அவன்கிட்ட போய் தோத்துறாதடா, தோத்துறாதே கைஸ். எல்லாம் உற்சாகப்படுத்துங்க. உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியும். Kakashi the copy ninja guys. யார் யாருக்கு கக்காஷி பிடிக்குமா கமெண்ட் பண்ணுங்க. ப்ரோ எனக்கு கக்காஷி ரொம்ப பிடிக்கும் ப்ரோ அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். யாருக்கு இட்டாச்சி உச்சிகா யாருக்கு பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க. இட்டாச்சி உச்சியா நம்மளுக்கு எப்பவுமே நம்ம தலைவன் கக்காஷி தான். டேய் டேய் லாஸ்ட் ரவுண்டு தான் இவ்வளோ கிட்ட வர பயமே இல்லையா அவனுக்கு? அடிச்சிடலான்னு ஒரு திமிரு, அந்த திமிரை நான் அடக்குறேன் இறுதி. ஐயோ ஐயோ அடிச்சிருவாங்க தட்டே. வாடா வாடா வாடா, வெளியே வாடா வெளியே வாடா. எப்படிதான் அடிக்கிறேன் நான் செத்தாலும் பரவாயில்ல. ஏய் அவன் பாருங்க கைஸ், லாங்ல இருக்கான். அறுபத்தி ஏழு. ஒன் டாப் பண்றா வில்லன், ஒன் டாப் பண்றா கக்காஷி, ஒன் டாப்டா. டேய் டேய் டாப் ரவுண்ட்ரா, பொறுமையா ஆடுறா கைஸ். கையில நடுக்கமாகுது கைஸ், பயமா இது. ஆனா நான் பயப்படக்கூடாது கைஸ், உற்சாகப்படுத்துங்க ப்ரோ, பயப்படாத ப்ரோ. இங்க பாருங்களேன் ப்ரோ. ஏய் கைஸ் இங்க பாருங்க கைஸ், குருவால சரியா வீயல. சப்பா இது வேற ஒரு தொந்தரவாகுது, குருவால் வேற சரியா வீய மாட்டுது. உம் எங்க இருக்கான் பையன்? எங்க இருக்கானே ஆளே தெரியலையே. ஆஹா அறுபத்தி ஏழு கைஸ், ஒன் டாப் அடிக்கணும் கைஸ். நான் டேமேஜ் கொடுத்து நான் டேமேஜ். ஏய் சோன் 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 விட்டுறா. ஐயோ ஐயோ கைஸ், ஐயோ சோன்ல செத்துருப்பேன் கைஸ். Just miss guys. நான் ஒன் டாப் அடிப்பேன் கைஸ். ஒன் டாப் அடிச்சு தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண போறேன். கண்டிப்பா லாஸ்ட் ரவுண்ட் நான் ஒன் டாப் அடிப்பேன், எல்லாம் பாருங்க. ஃபுல் ஹெல்த் வச்சுட்டானே பையன். இந்த பாருங்க க்ரோல் வேற சரியா விய மாட்டேங்குது. என்ன பண்றது? லாஸ்ட் ரவுண்ட் இந்த மாதிரி பண்றேன். மெடிக்கெட் போடுறா, போன் ஃபயர் வேற போட்டிருக்கேன். மெடிக்கெட் போடு, மெடிக்கெட். பொறுமை பொறுமை பொறுமை, அர்ஜென்ட் படக்கூடாது, பொறுமையா பொறுமையா இரு, அர்ஜென்ட் பட ஆகுதான் கைஸ். நான் உன்னை டேமேஜ் எல்லாம் சத்தியமா அடிக்க மாட்டேன் கைஸ். நீங்களே பாருங்க, அவனை மண்டையிலே அடிச்சுட்டு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். போடு யாருக்கிட்ட போயாடா?
First Doom.
நானா சொன்னேன் கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க
Hello bro bro Kashi bro.
என்னப்பா தம் சொல்லுப்பா.
ப்ரோ என்ன ப்ரோ சூப்பரா ஒன் டேப் அடிக்கிறீங்க ப்ரோ. டெசர்டிக் இல்ல தெரியாம கூட்டம் போல் இருக்கு ப்ரோ உங்களை.
நீ தானப்பா, நீயும் நல்லா தான்ப்பா விளாட்ன. எப்படி நம்ம அடி எப்படி தரமாக வெறித்தனமாக இருந்துச்சு அடி?
என்ன ப்ரோ இப்படி ஒன் டேப் அடிக்கிற ப்ரோ? நான் கூப்பிடுறப்பெல்லாம் விளையாட வருவீல்ல ப்ரோ இனிமே?
கண்டிப்பாக வருவேன்ப்பா, கண்டிப்பாக வருவேன்.
நம்ம இனிமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ப்ரோ, நான் பாய் ப்ரோ.
ஓகேடா செல்லம், பாய் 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 பாய்.
Bye bro.